வணக்கம், நான் உங்கள் உமா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா? நான் இப்போ உங்களுக்கு முதல நரி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு காட்டில் ஒரு நரி வசித்து வந்துதான். ஒரு நாள் என்ன பண்ணிச்சான், நாவப்பழம் வந்து அங்கே கொட்டி கிடக்குதாம். அங்கே மனிதர்கள் எல்லோரும் பேசிக்கினே பொறுக்கிறாங்களாம். சுகருக்கு ரொம்ப இது நல்லது, அதனால தான் நான் இதை தேடி வந்து பொறுக்கிறேன் அப்படின்னு பேசிக்கின்னு போனாங்களாம். இதை நரி கேட்டதுமே மறாவது நாள் என்ன பண்ணிச்சான், இந்த நாவப்பழத்தெல்லாம் இவர் கொஞ்சம் சாப்பிட்டு தன் பிள்ளைங்களுக்கு எடுத்துக்கிச்சான். எடுத்துக்கின்னு வந்து சரி நம்ம அக்கறை நடுவில் ஆறு ஆறு வெள்ளம் வந்து இரு கரையும் புரண்டு ஓடுதாம். அச்சச்சோ, நம்ம எப்படி இந்த நதியை கடக்கிறது, வெள்ளமாக போகுதே, நான் எப்படி என் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் இந்த பழத்தை சேர்ப்பேன் அப்படின்னு நரி யோசிக்க ஆரம்பிச்சுதான். அப்போ திடீர்னு பார்த்தா அந்த ஆற்றுல ஒரு முதலை தலையை தூக்கி தூக்கி பார்க்குதாம். இது என்ன பண்ணிச்சான் நரி, அண்ணனே எனக்கு ஒரு உதவி செய்யுங்களா, என் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அதனால் என்னை கொண்டு போய் அக்கறையில் விடுறீங்களான்னு கேட்டுதான். ஓ, அதனால் என்ன விடுறேனே, ஆமாம் நீ கையில் என்ன வச்சிருக்கிறே அப்படின்னு கேட்டுதான். ஓ அதுவா, நாவப்பழம் வச்சிருக்கிறேன், என் பிள்ளைங்களுக்கு எடுத்து போகிறானே அப்படின்னுச்சான். அப்படின்னா பாதி பழத்தை எனக்கு கொடுத்தீன்னா நான் அக்கறையில் உன்னை கொண்டு போய் விடுறேன்னுச்சான். ஓ அதுக்கு என்ன, தோ இந்தாங்கன்னு பாதி பழம் கொடுத்துதான். சரின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணிச்சான், அதை வாயில் போட்டு சப்பிக்கினே போச்சான். பாதி தொலைவு போன உடனே, ஐயோ இந்த பழம் இவ்வளோ சுவையாக இருக்குதே, இந்த பழத்தை ஒரு நாள் சாப்பிட்டதுக்கே இவ்வளோ இருக்குதே, இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குதே, இதை டெய்லி சாப்பிட்ற நரியின் ஈரலும் இதயமும் எவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்பா இன்னைக்கு இவரை விட போகிறதில்ல, எப்படியாவது நம்ம இவரை சாப்பிட்ற வேண்டியதான் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு முட்டாள் முதல்ல என்ன பண்ணிச்சான், நரியாரே நரியாரே இன்னைக்கு உன்னை நான் அடித்து சாப்பிட போகிறேன்னு நிச்சான். என்னன்னே நான் தான் உங்களுக்கு பழம் கேட்டேங்க கொடுத்துட்டேனே, அப்புறம் ஏன் என்னை அடித்து சாப்பிட போகிறீங்க அப்படின்னு கேட்டுதான். அதுவா, நான் வந்து நாவப்பழத்தை கொடுத்தல்ல சாப்பிட்டேன்ல, அது வந்து அவ்வளோ சுவையாக இருக்குது. நீ டெய்லி சாப்பிட்டல்ல, அப்போ உனக்கு உன்னுடைய இதயம் ஈரலும் எவ்வளோ சுவையாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இதை உன்னை அடித்து சாப்பிட போகிறேன்னுச்சான். உடனே நரி சிரிக்க ஆரம்பிச்சிச்சான். அடட அண்ணே, இது அப்போவே நீ என்கிட்ட சொல்லக்கூடாதா? நான் வந்து கரையிலேயே அதை துவைச்சி காய வச்சிருக்கிறேனே அப்படின்னுச்சான். அப்படியா, ஆடானா உடனே வா நம்ம திரும்புவோம், எனக்கு அதை எடுத்து கொடுன்னுச்சான். ஓ சரி அண்ணே அப்படின்னுச்சான். உடனே முதல்ல என்ன பண்ணிச்சான், வேகமாக வந்து கரையில் விட்டுருச்சான். நரி என்ன பண்ணிச்சான், தப்பிச்சோம் தம்பிரான் புண்ணியம்னு ஓட்டம் பிடிச்சி ஓட ஆரம்பிச்சுதான். அச்சோச்சோ, என்ன இவ்வளோ வேகமாக ஓடுற, எனக்கு நீ தரேன்னு தானே சொன்ன உன்னுடைய இதயத்தையும் ஈரலையும் அப்படின்னு முதல்ல கேட்டுதான். ஓ முட்டாள் முதலே, யாராவது இதயத்தையும் ஈரலையும் வெளியில் காய வைக்க முடியுமா? இது கூட தெரியாதா? ஆளை விடுறா சாமின்னு ஓட ஆரம்பிச்சுதான். முதல்ல சொல்லிச்சான், ஓ திரும்ப எப்படியாவது நீங்கள் வந்து தானே ஆகணும், அப்போ உன்னை பார்த்துக்கிறேன்னுச்சான். சரி சரி பார்க்கும்போது பார்க்கலாம், இப்போ ஆளை விடுன்னு ஓடிட்டான். எப்படி இருக்குது கதை? சரி சரி, இதோட தள்ளிடாதீங்க, முக்கியமானது ஒன்று கேளுங்க. சாரிங்க, ஏன் எனக்கு வந்து வியூஸ் இப்போ போவே இல்லை? நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா எனக்கே புரியலையே. நல்லா போய்க்கினே இருந்தது, ரெண்டு நாளாக பார்க்குறேன் எட்டு தான் போகுது. அதுவும் நாளைக்கு என்ன போகுன்னே தெரியல. மன்னிச்சிடுங்க, கொஞ்சம் பார்த்து ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றிங்க, பாய்.